ஜாலியா ஒரு life.
Lanco Harmonia Pavilion Senior Living Apartments at Sriperumbudur. 2 BHK just 49 lakhs. Call 7717273747.
அடுத்ததாக கடகம் ராசி நேயர்களுக்கு இந்த தை மாதம் எப்படி இருக்க போகுது சார்?
கடகராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே ராம்ஜி சார், நீங்கள் கடகராசிக்கு தயவுசெய்து எதுவுமே சொல்லாமல் இருங்க, அதே போதும். கடகராசிக்காரர்கள் எல்லாருமே சொல்கிற கோரிக்கை தான். ஆனால் ஒன்று புரிஞ்சுக்கோங்க, இது என் மேல் சுமத்தப்பட்ட ஒரு அவதூறு பழி. இதை நான் கடுமையாக கண்டிக்கிறேன். காரணம் என்னென்னா, கடகராசிக்காரர்களுக்கு நான் நல்லது சொல்ல ஆரம்பித்து நிறைய நாள் ஆகுது. அதில் இப்போ குரு பகவான் எல்லா கிரகங்களும் ஆறாம் இடத்துல போய் மறைகிறாங்க.
ம்.
இது ஆறாம் இடத்துல மறைஞ்சிட்டாங்களா? ஆமாம், எல்லாரும் ஆறாம் இடத்துக்கு போயிட்டாங்க. அங்கே போய் என்ன பண்ணுறாங்க? போயிட்டாங்க சார், விடுங்க, அவ்வளோதான். தை மாதத்தில் ஒரே ஒரு கிரகம் மட்டும் உச்சம். அது யார் தெரியுமா? அவர் தான் மிஸ்டர் யோகாதிபதி செவ்வாய்.
ம்.
ராஜாதி ராஜ ராஜ கம்பீர, அந்த மாதிரி உங்களுடைய ராசிக்கு நன்மை தரக்கூடிய ஒரே ஒரு ஆள் யாருன்னா மிஸ்டர் செவ்வாய். அந்த மிஸ்டர் செவ்வாய் உச்சம் பெறுகிறார். உச்சம் பெற்று ஏழாம் இடத்தில் இருக்கிறார்.
சரி. ம்.
ஏழாம் இடத்துல ஐந்து கூடையவன் ஏழாம் இடத்தில் உச்சம் பெறும் பொழுது, ஐந்து கூடையவன் யோகாதிபதி, ஏழு கூடையவன் என்பது ஏழாம் இடம் என்பது நியூ இன்னோவேஷன்ஸ்.
ம்.
அங்கே போய் உச்சம் பெறும்போது என்ன ஆகும் அப்படின்னா, என்ன ஆகும்னா யோகங்கள் அப்படி கொட்டும்.
ம். சரி.
ஒன்றா இரண்டா அவ்வளவு யோகங்கள்.
ம்.
ஐந்து கூடிய ஒரு ஆள் இருந்தால் போதும், ஒத்த ஆள் போதும், அத்தனை பேர் சமாளிப்பா.
ம்.
காரணம் என்ன அப்படின்னா, அந்த அஞ்சு கூடையவன் யோகாதிபதி. அதான் வித்தியாசம் இருக்கு. யோகாதிபதி உச்சம் சும்மா கிடையாது.
ம்.
இது எப்படி இருக்குன்னா, எனக்கு என்ன ப்ராப்ளம் வேணால் வரட்டும், எனக்கு என்ன ப்ராப்ளம், ஜாதகத்தில் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடியவன் கூடவே இருக்கான் அப்படின்னா அப்புறம் எனக்கு என்ன ப்ராப்ளம் இருப்பது?
ம்.
அவன் தான் அதிர்ஷ்டத்தை கொடுத்துட்டே இருப்பான். வர்ற ப்ராப்ளம் எல்லாமே லக்கா கன்வெர்ட் ஆகி மாறிக்கிட்டே இருக்கும்ல.
ஆமா.
அப்படிங்கிற மாதிரி விஷயந்தான் நடக்க போகுது. ஐந்து கூடியவன்.
ம்.
அப்போ அஞ்சு கூடியவன் உச்சமாகும் பொழுது ஒரு குழந்தைக்கு ரெண்டு குழந்தையா கன்ஃபார்ம் ஆகும். சில பேர் வந்து ஐவிஎஃப் பண்ணுறவங்க, ஐயுஐ பண்ணுறவங்க, நிறைய கஷ்டப்படுறவங்களுக்கெல்லாம் இந்த குரு பகவான் வந்து இந்த செவ்வாய் வந்து உச்சம் பெறுவதால் சொத்து சொத்தாக வாங்குவான். அஞ்சுனா சொத்து, அஞ்சுனா வழக்கு.
ம்.
கோர்ட்டுக்கு போய் ஒரே வரிசையாக வந்து இது போட்டே இருக்காங்க சார், என்னது வாய்தா வாய்தாவா போதும் சார் என் வண்டி அப்படின்னு நினச்சா கவலையப்படாதீங்க. இனிமே வந்து உங்களுக்கு கேஸே நடக்காது. அந்த அளவுக்கு அது எல்லா வழக்கும் தள்ளுபடி செய்யப்படும். அந்த மாதிரி நடந்துடும். ஐந்து கூடியவன் ஏழாம் இடத்திலே உச்சம் பெறும் பொழுது இத்தனை நன்மைகள் உங்களுக்கு ஏற்படுகிறது.
ம்.
அடுத்ததாக ஐந்து கூடியவன் ஏழாம் இடத்துல உச்சம் பெறும் செவ்வாயே உச்சங்கும் போது என்ன ஆகும்னா, அரசு பணி,
ம்.
கவர்மெண்ட் ஜாப். யாரெல்லாம் வந்து கவர்மெண்ட் ஜாபுக்காக ஆசைப்படுறீங்களோ, இப்போ யூபிஎஸ்சி எழுதணும் சார், ஆர்ஆர்பி ஒரு காலம் அதெல்லாம் ஆர்ஆர்பி எழுதணும், யூபிஎஸ்சி எழுதணும், டிஎன்பிஎஸ்சி எழுதணும்.
ம்.
இப்போ பார்த்தீங்கன்னா 100க்கு 10% பேர் தான் முயற்சி பண்ணுறாங்க.
ம்.
மீதி 80% பேரில் ஒரு 50% பேர் எங்கேயாவது வேலைக்கு போயிடுறாங்க. மீதி 30% பேர் ஆர்த்தர் புரணர் ஆயிடுறாங்க. யாராவது இன்ஸ்டா எடுக்கிறாங்க, வாங்க வாங்க வெங்காய கடை வைக்கலாம், வாங்க பூண்டு கடை வைக்கலாம்.
<laughs>
ஏய், வெங்காய கடை வைக்கிறதுக்காக நான் பிஇ படித்தேன். அப்போது என்ன ஆகுது, இன்ஸ்டாவை திறந்த யாராவது பிடிச்சி இழுத்து கூட்டிகிட்டு போய் சும்மா இருக்கிறவங்க கூட ஏதாவது தோசை கடை ஆரம்பிச்சு விட்டுறாங்க.
<laughs>
அதுக்கப்புறம் இருக்கிற காசெல்லாம் எல்லாம் நஷ்டமாகி திரும்ப ஃபர்ஸ்ட்லேருந்து நான் அதுக்கப்புறம் என்ன ஆகுது, What I learnt இந்த 2025, இனிமே வந்து நான் வாழ்க்கையில் தேவையில்லாத விஷயத்தை இழக்க மாட்டேன்.
ம்.
அது இழந்ததுக்கப்புறம் சொல்கிறான் பாரு, இழந்ததுக்கு முன்னாடி சொன்னால் பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி தேவையில்லாத விஷயங்கள். அப்போ 5 கூடிய உச்சமாகும் பொழுது கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கக்கூடிய யோகங்கள் உங்களுக்கு வந்து சேருகிறது.
ம்.
அடுத்ததாக இந்த செவ்வாய் பகவான் உச்சம் எனும் பொழுது சீருடை பணியாளர்கள்னு பேரும்.
சரி.
ஃபார் எக்ஸாம்பிள் உங்களுக்கு வந்து இந்த போலீஸ் சம்மந்தப்பட்ட, இராணுவம் சம்மந்தப்பட்ட, சீருடைனா என்ன, இப்போ யூனிஃபார்ம் ஜாப்னு சொல்லுவாங்க.
ம். ம்.
அந்த யூனிஃபார்ம் அணிந்து கொண்டு செய்யுங்கின்ற அந்த பணிகள் எல்லாம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய யோகம். அடுத்ததாக புத பகவான் ஒன்று, இவருக்கு வந்து யாருன்னா 3 12 குடைவர். அவர் 6ஆம் இடத்தில் மறைந்திருப்பது அத்தனை விதமான நன்மைகளை தருகிறது.
சரி.
அந்த புதன் யாருன்னா 12 குடையவன், அவன் 6ஆம் இடத்தில் மறைகிறான்.
ம். ம்.
அப்போ விபரீத ராஜயோகம். நிறைய பேர் இந்த தை மாதம் தான் என்ன பண்ணுவீங்க, நீங்கள் போயிட்டு இந்த நேச்சுரல் தெரப்பி எல்லாம் போய் எடுத்துப்பீங்க. இந்த ஃபார் எக்ஸாம்பிள் உடம்பு நிலை சரியாகிறதுக்கு நம்ம வந்து இதனால் வரைக்கும் அலோபதி மாத்திரை சாப்பிட்டுட்டு இருந்தேன், இப்போ அதுக்கு பதிலாக நான் வந்து காளான் வேக வச்சு சாப்பிட போகிறேன், நான் டெய்லி வாக்கிங் போக போகிறேன், சுடு தண்ணி மட்டும்தான் குடிப்பேன்.
ஆமா. ம். ம்.
அந்த மாதிரி உடலை பற்றிய கான்சியஸ்னஸ் உங்களுக்கு ரொம்ப அதிகமாகும்.
ம்.
எது எதெல்லாம் விரய செலவுகளாக இருந்ததோ, 12 கூடிய புத பகவான் 6ஆம் இடத்தில் மறையும் பொழுது விரய செலவுகளாக இருந்ததோ அந்த விரய செலவுகள் எல்லாம் இப்பொழுது பாசிட்டிவாக மாறுகிறது.
சரி.
அது போன்ற நல்ல விஷயம் கிடைக்கும். 4 11 கூடிய சுக்கிர பகவான், இவன் பாதகாதிபதி, இவன் நமக்கு கொஞ்சம் கூட நல்லதே செய்ய மாட்டான்.
ம்.
இந்த ஆள் என்ன ஆயிடுறாரு, நமக்கு அழகாக ஓடி போய் மகரத்தில் இதில் தனுசுல உட்கார்ந்து மறையும் பொழுது நமக்கு கெடுதலை செய்யக்கூடியவனே யாரும் இல்லை எனும் நிலை ஏற்படுகிறது.
சரி. ம்.
ஆக இந்த கடகராசிக்காரர்களுக்கு கெடுதல் செய்யும் யாரும் கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம்னா, அப்போ கெடுதல் பண்ற எல்லாருக்குமே அந்த கெடுதல் சரியாவதற்கான வழிகளை இந்த இவர் வந்து தருகிறார்.
ம்.
ஸோ இவ்வளவு நல்ல விஷயம் ஒன்று. அடுத்ததாக இதுல நடக்கக்கூடிய பிரதானமான விஷயங்கள்லாம் என்னென்ன பிரதானமான விஷயம் அப்படின்னு சனி பகவானை பார்க்குறோம்.
ம். ம்.
6 7 கூடியவர் 8ஆம் இடத்தில் இருந்தார். இப்பொழுது எங்க இருக்காரு? இப்போ வந்து 9ஆம் இடத்துல இருக்காரு. 7 8 கூடியவர்.
ம்.
அப்போ 9ஆம் இடத்துல இருக்கும் பொழுது 9ஆம் இடத்துல நார்மல் சனியா இருந்தால் பரவாயில்ல, வக்கர சனியா இருந்தார். இப்போ வக்கர நிவர்த்தி அடைஞ்சிட்டார்.
ம்.
அப்போ இனிமேல் ஒய்ஃப் கூட இருக்கிற டேர்ம்ஸ் எல்லாம் நல்லாயிருக்கும். இனிமேல் உங்கள் ரெண்டு பேருக்குள்ள ஒரு சின்ன சின்ன பூசல். சில பேர் பார்த்தீங்கன்னா ஒரே வீட்டில் தான் இருப்பாங்க, ரெண்டு பேரும் ஹஸ்பண்ட் ஒய்ஃபாக இருப்பாங்க, ரெண்டு பேரும் இவங்க அமெரிக்காவில் இருக்கிற மாதிரி அவங்க ரெண்டு பேரும் பக்கத்து பக்கத்தில் வீட்டிலே இருந்தாலும் வேறு வேறு துருவங்கள் பேசிக்க மாட்டாங்க.
ம்.
அது போன்ற பிரச்சனைகள் எல்லாம் சரியாகும். இல்லற வாழ்க்கை இனிக்கும். அப்போ கடகராசிக்காரர்களுக்கு 5 கோடியின் உச்சமாகின்ற ஒரே ஒரு பாயிண்ட்டை வச்சு வழக்கை ஜெயிச்சிடுறீங்க, சொத்து வாங்கிடுறீங்க, கவர்மெண்ட் ஜாப் கிடைச்சிருது. ஒரே ஒரே தூக்கா தூக்கிட்டார்.
சரி.
யானை எப்படி வந்து ஒருத்தரை வந்து போட அப்படி இப்படி தூக்கி தூக்கி தலைமையில வச்சிருதோ அந்த மாதிரி என்ன உங்கள் லைஃபே அப்படி தலைகீழாக மாறிடுச்சு.
சரி.
5 குடியவன் உச்சம் என்பது சாதாரண விஷயம் அல்ல, மிக சூப்பரான ஒரு விஷயம்.
ம்.
கடகராசிக்காரர்கள் மாபெரும் சிறப்பு.
Okay sir. இப்போ நிறைய தடைகளை தாண்டி கடகராசிக்காரர்களுக்கு மாபெரும் வெற்றி கிடைக்கும் அப்படின்ற மாதிரி விஷயம் சொன்னீங்க. ஆனாலுமே சின்ன சின்ன பிரச்சனைகள்ல இருந்து என்னால இன்னும் வெளியே வர முடியலையே அப்படின்றவங்களுக்கு என்ன சொல்ல?
அப்படிங்கிறவங்க முருகப்பெருமான் வழிபாடு பண்ணுங்க. இந்த யோகாதிபதியை பிடிச்சதான் இதெல்லாம் பண்ண முடியும்.
சரி.
முருகப்பெருமான் குன்றர் இருக்கும் இடமெல்லாம் குமரன் இருக்கும் இடம்னா அந்த மாதிரி யார் யாரெல்லாம் வந்து முருக பக்தர்களோ, இப்போ சிறுவாபுரி போகிறது, பழனிமலைக்கு போகிறது, உங்களுக்கு பிடிச்ச முருகன் கோயிலுக்கு போங்க. இந்த முருகன் கோயிலே கோயிலெல்லாம் பிடிச்சி பிராண்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க.
சரி.
அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. எந்த கோயில் வேணால் போங்க, பட் முருகன் கோயில் போங்க. முருகன் கோயில் போனீங்கன்னா செவ்வாய் பகவானுக்கு பெரிய பிரீத்தி, மிகப்பெரிய மாற்றத்தை நீங்கள் உணர்வீர்கள்.